மார்ச் ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் அனைத்து கட்சியினரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று முதலமைச்சர் M.K.Stalin அழைப்பு விடுத்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டை மத்திய அரசு தண்டிக்க நினைப்பது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கது அல்ல என்று முதலமைச்சர் M.K.Stalin கூறியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நௌஷாத் இணைந்திருக்கிறார். நௌஷாத், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. இன்று அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்தித்தார் தமிழக முதல்வர் அவர்கள். அதில் மிக முக்கியமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். அதில் என்ன சாராம்சம் என்றால், நமது அரசியலமைப்பு சட்டத்தின் எண்பதாவது பிரிவு மக்கள் தொகை அடைய அடிப்படையாக கொண்டு மக்களவை தொகுதியை மறுசீரமைப்பதற்கு வகை செய்தாலும், தமிழ்நாடு உள்ள தென் மாநிலங்களின் அழுத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட அரசியல் சாசன சட்டத்தின் திருத்தங்கள் மட்டுமே இத்தகைய மறுசீரமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலும் மக்கள் தொகை அடிப்படையிலேயே மக்களவை தொகுதி வரையறுக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மாநில முன்ன முனைப்போடு மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளட்டும். இருந்தாலும் இந்த இலக்கை அடைவதில் அனைத்து மாநிலங்களின் செயல்பாடும் ஒரே அளவில் இல்லை. தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுப்பாடு நடவடிக்கைகளில் முழுமையாக ஈடுபட்டால்தான் இந்த வளர்ச்சி கணிசமாக குறைந்துள்ளது. இத்தகைய முன்முயற்சிகள் தான் நாட்டின் மொத்த மக்கள் தொகை கட்டுப்படுத்தி நாடு வளர்ச்சியடைவதற்கு முக்கிய காரணமாகும் இருந்து வருகிறது. மக்கள் தொகை கட்டுப்படுத்தில் நாட்டு வளர்ச்சி பெருங்காட்சி வரும் நமது மாநிலத்தை மறுசீரமைப்பு என்ற பெயரில் ஒன்றிய தண்டிக்க நினைப்பது எவ்வகையிலும் ஏற்கத்தக்கதில்லை என தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். பத்திரிகை இல்லாமல் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலும் மறுசீரமைப்பு, அதாவது எட்நூ குறிப்பாக மக்களவை தொகுதியை எண்ணிக்கையின் எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்தி தற்போதைய மக்கள் தொகையின் அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் நமக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டிய இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு பதிலாக பத்து தொகுதிகள் மட்டுமே கிடைத்து பனிரெண்டு தொகுதிகளை நாம் இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே எவ்வகையிலும் பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்கு பேரிழப்பு ஏற்படுமே வாய்ப்பே நம் முன்னிற்கிறது. தற்போதைய மக்களவை தொகுதி எண்ணிக்கையில் அடிப்படையில் கூட பல்வேறு நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு பெற இயலவில்லை. ஒன்றிய அரசின் அதிகார குவிப்பு, ஒன்றிய அரசு சார்ந்த திட்டங்களில் நிதி குறைக்கப்படுவது அல்லது விடுவிக்கப்படாமல் தடுப்பது, ஒன்றிய அரசு அதிகாரத்தில் நமது பிரதிநிதித்துவம் குறைந்து வருவது, நிகிர் குறிப்பாக நிதி பகிர்வில் காட்டப்படும் பாரபட்சம் என அனைத்து வகைகளிலும் தமிழ்நாட்டின் உரிமைகளும் சுயாட்சி தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் நமது மக்களவை தொகுதி எண்ணிக்கை மேலும் குறைக்கப்பட்டால் தமிழ்நாட்டின் குரல் முழுமையாக நசுக்கப்படும் என தெரிவித்து அறிக்கை வெளியிட்டார். மேலும் அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக என்றால், அதாவது கூட்டாட்சி கட்டமைப்பை முழுமையாக சிதைப்பதற்கு முன்பாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய வேண்டிய வேண்டும். இதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க நமக்கு குறைந்த அளவு கால அவகாசமே இருப்பதால் நாம் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து வேண்டிய வேண்டிய காலம் இது. இந்த கூட்டு முயற்சிக்கு உங்களது ஒத்துழைப்பை கோருகிறேன். நாம் அனைவரும் ஒன்றாக கலந்தாலோசித்து நமது மாநிலத்தின் நலன் பாதுகாப்பதற்காக ஒருமித்த கருத்துக்களின் அடிப்படையில் தகுந்த உத்திகளை தீட்டி செயல்படுத்த தங்களை தன்னை அழைப்பு விடுகிறேன். தொடர்பாக மார்ச் ஐந்து அன்று காலை பத்து மணி தலைமைச் செயலகம் நாமக்கல் கலைஞர் மாளிகையில் பத்தாவது கூட்ட அரங்கில் நாம் அனைவரும் கலந்தாலோசிக்கலாம் என கருதுகிறேன். நாட்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்வர் இந்த கடிதத்தையும் குறிப்பாக அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளுக்கும் இந்த கூட்டத்தில் வர குறிப்பாக அழைப்பு விடுத்திருப்பதாக முதல்வர் தெரிவித்து இந்த கூட்டத்தை அறிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டத்தில் மும்மொழி கொள்கையும் நீட் தொடர்பாகவும் ஆலோசிக்கப்படும் என முதல்வர் தெரிவித்திருக்கிறார். எழிலரசி.